மஞ்சள் பூசணிக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து குழந்தைங்களுக்கெலாம் ரொம்பவுமே ஹெல்த்தியான ஃபுட்டு, கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. இதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் ஹீட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா கடுகு உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா பொரியட்டும். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா பொரியட்டும். சின்ன வெங்காயம் வந்து ஒரு 6-7 சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இந்த சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். காரத்துக்கு வந்து இன்றைக்கி பச்சை மிளகாய் சேர்க்குறோம். ஒரு 3 பச்சை மிளகாயை சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இது நல்லா ஸ்வீட்டாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் காரத்துக்கு வந்துட்டு பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த மஞ்சள் பூசணியை வந்து இந்த மாதிரி இந்த அளவு கட் பண்ணி பெருசு பெருசாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பொடியாக கட் பண்ணிங்கன்னா குழஞ்சிரும். இந்த மாதிரி தோலுடைய சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இது வந்து இந்த ரெசிபி வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். அதுக்கப்புறம் இது ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. குழந்தைங்களுக்குலாம் லஞ்ச் ரெசிபி செய்யும் போது கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு இப்போ கொஞ்சமாக தண்ணி இதில் தெளித்து விட்டுக்கலாம். தண்ணி நிறைய சேர்க்க தேவையில்லை, ஒரு அரை டம்ளர் சேர்த்திங்கன்னா போதும். சேர்த்து இப்போ இதை வந்துட்டு நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணி எடுத்துக்கலாம். சீக்கிரமாகவே வெந்துடும் இந்த காய். பாருங்கள், 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நல்லா குழஞ்சி வெந்து வந்துருச்சு. கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இந்த மாதிரி வெந்தால் போதும். அப்போ தான் உங்களுக்கு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே திருவின தேங்காய் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இது ஆல்ரெடி ஸ்வீட்டாக தான் இருக்கும். கொஞ்சமாக தேங்காய் ஆட் பண்ணிங்கன்னா போதும். ஆட் பண்ணிவிட்டு கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான். இது வந்து நீங்கள் வந்து காரக்குழம்புலாம் செய்யும் போது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு அதிகமாக இந்த மஞ்சள் பூசணி கொடுங்க, ரொம்பவுமே நல்லது.